ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நோம்பிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சுங்களா? நாங்கள் நீ சனிக்கிழமை தான் போவோம்னு நினைக்கிறேங்க. சனிக்கிழமை எங்கள் கொழுந்தியாக்கு லீவு. லீவு இல்லைன்னா லீவ் போட்டு வர போகலான்னாங்க. போன வாரமே போகலான்னாங்க. போன வாரம் எங்கள் கையில் காசு இல்லை. சரி அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களும் சேர்ந்து எங்களுக்காக போகாமல் இருப்பாங்களாட்டிருக்குது. நீ இடையில சொல்ல முடியாதுங்க, அவங்க போனாலும் போயிட்டு வந்திருப்பாங்க. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு சனிக்கிழமை தான் ட்ரெஸ்ஸு கிடைக்குன்னு நினைக்கிறேங்க. அது எனக்கு கிடைக்குமா என்னன்னு தெரியல, பசங்களுக்கு எடுத்து தருவாங்க. அப்புறம் நாளைக்குள்ளார இந்த வேலையெல்லாம் முடித்து எல்லாம் பஸ்ஸில் வச்சு விட்டா எனக்கு வேலை முடிஞ்சுங்க. இன்னையோட வேலை முடிஞ்சுதுங்க. நாளைக்கு எல்லாம் பிசிறு வெட்டுறது இருக்குதுங்க. நாளைக்கு ஃபுல்லாக உட்காந்து 4:30 மணிக்குள்ளார எல்லாம் பிசிறு வெட்டி பஸ்ஸில் வச்சு விடணுங்க. அது வந்து இன்றைக்கி பையன் வீட்டில் இருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரகளை பண்ணி நச்சு கிச்சு வெட்டி கொடுக்க சொல்லுவேங்க. அது பால் வண்டிக்கு வேறு அவங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் எல்லாம் வண்டி ஓட்டுறாங்களா, எல்லாம் நோம்பிக்கு ஊருக்கு போவாங்கன்னு ஓட்டு பையனை ஓட்ட சொல்லிக்கிறேங்க. அவன் இன்றைக்குமே அப்படியே காலேஜ்லேருந்து அப்படியே பால் வண்டி ஓட்டுறதுக்கு போயிடுவானுங்க. நான் ஒருத்தி தான் நீ உட்காந்து வெட்டிகிட்டு இருக்கோம். நேற்றும் அப்படி தான் போயிட்டு தான் வந்தானுங்க. பார்ப்போங்க, வேலை அவசரம்தான், டக்குன்னு முடித்து கொடுத்துட்டா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது? சரிங்க, நான் எங்கள் குடும்பத்தோடு போய் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுப்பேங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. காது குத்தெல்லாம் வைக்கிறோமில்லங்க பசங்களுக்கு, எங்கள் கொழுந்தனார் பையனுக்கும் எங்கள் பசங்களுக்கும் ஒன்றா தான் காது குத்து வச்சேங்க. அப்போ எல்லாம் குடும்பமாக துணி எடுக்க போனோம்னா அது ஒரு சந்தோஷந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி போகிறதே இல்லைங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. என் கொழுந்தனார் வீட்டில் 4 பேர், புள்ள பையன் கொழுந்தனார் அவங்க சம்சாரம் தங்கச்சி தாங்க. அப்புறம் கொழுந்தியா வீட்டில் 4 பேர், அவங்க பிள்ளை பசங்க மாப்பிள்ளை எல்லாம். எங்கள் மாமியார் தான் வருங்க. மாமனார் எங்கேயுமே துணி எடுக்கிறக்கெல்லாம் போனால் வந்ததே இல்லைங்க. இது வரையிலும் துணி எடுக்க போகிறதுக்கே வரமாட்டாங்க. எங்காவது ஒரு கோயில் குளத்துக்கு போனோம்னா தான் வருவாங்களா. அப்போ வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா போய் அங்கே ஈரோட்டில் எல்லா கடையும் ஏறி ஏறி இறங்கி காலையில் போனோம்னா நைட் ஆயிருங்க வர்றதுக்கு. அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க எனக்கு. எல்லோரும் ஒன்றா போயிட்டு ஒவ்வொருத்தரும் அது வந்து இப்போ எங்கள் கொழுந்தியெல்லாம் அவங்க பிள்ளைக்கு பையனுக்கெல்லாம் காது குத்து வைக்கும்போது போனோம்னு வைங்க துணி எடுக்கிறதுக்கு. அப்போ எங்கள் கொழுந்தியா எங்களுக்கு எடுத்து தருங்க. நான் மாமன் வீடுக்கு எடுத்து தருவாங்களா. அப்போ வந்து நான் போனேன்னா என்ன ரேட்டு ரேட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேங்க. எங்கள் கொழுந்தியா வந்து சொல்லும், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச புடவைய மட்டும் பாருங்கள், விலைய பார்க்காதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் எங்கள் கொழுந்தனார் சம்சாரம் தங்கச்சி, ஏன் கொழுந்தனார் சம்சாரம் சொல்லுங்க, தங்கச்சி அவங்க அந்த பொண்ணும் அப்படித்தான் எனக்கு ஒவ்வொரு புடவையா வச்சு வச்சு பார்க்குங்க. இது எடுங்கக்கா, இது எடுங்கக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது ஒரு சந்தோஷங்க, ஜாலியாக இருக்குங்க. அப்புறமா வந்து அங்கே பார்த்துட்டு மறுபடி வேண்டான்ட்டு வருவோம். வந்து அப்புறம் கடையில் போய் எல்லோரும் ஒன்றா சாப்பிட்றது, சாப்பிட்டு போட்டு மறுபடியும் போய் தொலாவுறது துணியெல்லாம். அப்படி அப்படி நம்மளுக்கு ஒரு குடும்பமாக போகும்போது அது ஒரு சந்தோஷந்தாங்க. இது போட்டால் நல்லா இருக்குங்கக்கா, இதை எடுங்கக்கா அப்படின்னு வச்சு வச்சு பார்க்குங்க தங்கச்சி. வச்சு வச்சு பார்த்து எடுக்க சொல்லி என் கொழுந்தியாவும் அப்படித்தான். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுங்க, நீங்கள் விலையெல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு பிடிச்ச புடவைய நீங்கள் எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு சந்தோஷங்க, ஜாலியாக இருக்கும். எல்லாம் கடையிலையும் சாப்பிட்டுட்டு எல்லாம் குடும்பமாக போய் சாப்பிட்டுட்டு துணி எடுத்துக்கிட்டு அப்புறம் வேணுங்கிற எல்லாமே பசங்களுக்கு எல்லாத்துக்கும் போனால் ஒவ்வொரு பக்கம் அவ்வளோ நேரம் ஆகுங்க. இவங்க அப்பா எல்லாம் வந்தால் உட்காந்துக்குவாங்க, துணியே பார்க்க மாட்டாங்க. எங்கள் வந்தோடனையுமே கடைக்குள்ளே போனோடனையுமே இந்த இது நல்லா இருக்குது இதை எடுத்துக்கோ அப்படிம்பாங்க. அப்பவும் மனசு ஒத்துக்காது எனக்கு. இதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நீ பார்க்கறனா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்குவாங்க ஒரு இடத்துல. கம்முன்னு கை கட்டி உட்காந்துக்குவாங்க. என்ன இருந்தால் வரீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே தனியாக போனேன்னு வைங்க, இதுதான் இந்தாங்க இதை பில்லை போடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. குடும்பமாக போனோம்னா நல்லா தொலாவி தொலாவி எடுக்கலாம். ஏன்னா அவங்களும் எல்லோரும் பார்க்கும்போது இவங்க அப்பானாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கம்முன்னு உட்காந்துக்குவாங்க. அப்புறம் நான் அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து பார்த்து போட்டு கடைசியில் இவங்க அப்பா எடுத்து கொடுத்தது தான் சரி இதையே கொடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது இவங்க அப்பா சொன்னதும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துடுவேன். வர்ற வழியிலேயே நான் அந்த புடவைய எடுத்துருக்கலாமா, உங்கள் பேச்சை கேட்டு நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேனே. அங்கேயே கேட்பாங்க, செருப்பு பிஞ்சு போயிரு, எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன் நான், இதை எடுன்னு தானே நான் சொன்னேன், இதைத்தான் எடுத்தாகோன்னு நான் சொன்னேனா அப்படின்னு அங்கேயே சண்டைக்கு வருவாங்க. அவர் மனசே ஒத்துக்க, ஒரு வேளை நம்ம பார்த்தோமே அந்த புடவைய எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இவங்க சொன்னதையே கடைசியில் எடுத்துகிட்டு வந்துட்டோமே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வருவேன். உங்கள் அப்பா திட்டுவாங்க, உனக்கு பிடிக்கலையல்ல கட்டாத வச்சிரு, நான் கொண்டு போய் நோம்பி முடிஞ்சு கொண்டு போய் நான் கொடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அப்புறம் நாங்கள் எல்லோரும் வரும்போது ஏழை எங்கள் கொழுந்தனார் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் கூட சொல்லுவாங்க வரும்போது, மாப்பிள்ளையெல்லாம் தங்கச்சி கொழுந்தியா வீட்டுக்காரெல்லாம், எப்போ நீ போய் என்னத்தைங்க சமைக்க முடியும், அப்படியே கடையிலையே ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடலாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கள் தங்கச்சி கொழுந்தியா எல்லோரும் சந்தோஷமாக சரி சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு ஒரு இதாக இருப்பேங்க. எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, குட்டையை கிளப்புங்க. அது என்ன நாலு வெங்காயத்தை அரிஞ்சு ரவையை கிளறுனா வேலை முடிஞ்சு, ஏன் போய் நீ கடையில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோன்னு, வாங்க நான் ரவை கிளறி தரேன் எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிம்பாங்கங்க. அப்போ கொஞ்சம் காண்டாக இருக்கு, அட கடவுளே வெளியில் வந்தால் தான் ஏதாவது வாய்க்கு ருசியாக சாப்பிட்றோம், அதையும் கெடுத்து விட்டாங்களே அப்படின்னு இருக்குங்க. அப்படி எனக்கு நீ சனிக்கிழமை கொழுந்தியா வீடு எல்லோரும் வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆனால் கொழுந்தனார் வீடெல்லாம் அவங்க காங்கேயம் குடி போனதுலேருந்து காங்கேயத்தில் வீடு கட்டி போயிட்டாங்களா. இங்கேயும் வீடு தோப்பு இருக்குதுங்க, தோப்புக்குள்ளே வீடு கட்டி இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வேலையெல்லாம் காங்கேயத்தில் தான். அதனால வந்து என்ன பண்ணாங்க, அவங்க அங்கே போயிட்டாங்க, அங்கே வீடு கட்டி போயிட்டாங்க. பக்கத்துலேயே ஃபுல்லாக ஒரு காடே வாங்கி போட்டிருக்குறாங்க இடம். எல்லா வீடு கேட்குறவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்க, இடமா வேணுனாலும் இடமா கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா வசதிங்க. கொழுந்தியாவுமே தோப்பு வச்சுருக்குறாங்க, இங்கே எங்கள் ஊர்லேயே இருக்குதுங்க, தென்னந்தோப்பு வச்சுருக்குறாங்க. ஆனால் வீடு இடம் இருக்குது, இன்னும் வீடு கட்டலைங்க, வாடகைக்கு இருக்கிறாங்க. அவங்களும் கட்டுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எப்போ கட்டுவாங்கன்னு தெரியல, ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே. அப்படியே அவங்கெல்லாம் வந்து அங்கே போனதுலேருந்து சரியாக எங்கேயுமே ஒன்றா எல்லாம் போகிறதே இல்லைங்க. கொழுந்தனார் வீடெல்லாம் அங்கே போனதுலேருந்து அப்புறம் எல்லாம் அவங்க மாமனாரும் இறந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. பார்ப்போங்க, சனிக்கிழம நாங்கள் எல்லோரும் துணி எடுக்க போனோம்னா நல்லாயிருக்கும் பழையபடி. ஆனால் அவங்களாம் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. கொழுந்தனார் வீடெல்லாம் துணி எடுத்திருப்பாங்க. கொழுந்தியா தான் இன்னும் எடுக்கலைன்னாங்க. போன வாரமே கூப்பிட்டாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு. அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டு கையில் காசு இல்லை, அடுத்த வாரம் பார்ப்போம் சம்பளமெல்லாம் வரட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. கூட்டமாக இருக்குதுங்க. பார்த்தா ஈரோட்லெல்லாம் ரொம்ப கூட்டங்க. எல்லா ஊர்லேயுமே கூட்டமாக தான் செய்தியில எல்லாம் காமிக்கிறாங்க. அதில் போய் நம்ம சுடிதார் தொலாவி எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு தான் எனக்கு. இவங்க அப்பா அங்கெல்லாம் போய் தொலாவிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. சுடிதாருக்கு தனியாக, என் தங்கச்சி சீலை எடுக்கும்போதெல்லாம் அப்போவே பார்த்து நீ ஒரு சீலையை எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போங்க.
இல்லைன்னா நோம்பி முடிஞ்சுக்கிது போய்க்கலான்னாங்க. நோம்பி முடிஞ்சிருச்சுன்னா கேட்டால் எடுத்துறமா, நோம்பியே முடிஞ்சிருச்சுன்னு துணி எடுக்கிறாளாமா, துணி போய் வேலைக்கு போயிரு அப்படிம்பாங்க. நோம்பி முடிஞ்சு எடுத்துக்கலான்னு சொன்னோம்னா சரின்ட்டுருவாங்க. நானும் நோம்பி அன்னைக்கு என்னத்தை நம்ம பண்ண போகிறோம், புது துணி போட்டு உட்காந்துருக்கவா முடியுங்க. நோம்பி அன்னைக்கு தான் நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குது வீட்டில். அந்த அன்னைக்கு தான் நம்மளுக்கு பொழுதுக்கு குளிக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காதுங்க. பார்ப்போங்க, ஏதோ ஒன்று பண்ணுவோம். எங்கே போனாலும் சரி, என்ன துணி எடுத்தாலும் சரி, ஒரு வீடியோ போடுறேங்க, பாருங்கள். ஓகேங்க. இன்றைக்கி ரொம்ப எனக்கு வேலை முடிய போகுதில்லைங்க, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அப்படி வேலை முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம வெளியில் போய் எங்கேயோ ஒரு பக்கம் கோயில் குளத்துக்கு போய் வீடியோ போடுவோங்க. சரிங்களா? எப்போவுமே என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கு பிறந்த நாளுக்கு என் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஆசீர்வாதம், எல்லாத்த ஆசீர்வாதமுமே என் பசங்களுக்கு கிடைக்கணும், அவங்க வாழ்க்கையில் நல்லா வரணுன்னு தாங்க என்னோடய ஆசை. ப்ளீஸுங்க. ஓகேங்க, பாய். நானும் போய் இந்நேரம் மட்டும் 7 மணிலேருந்து உட்காந்து அந்த வெட்டி எல்லாம் மார்க் போட்டு வச்சுருக்கிறேங்க சோல்ட்ரு வைக்கிறதுக்கு. இனிமே வெட்டுறதெல்லாம் இங்கே பாருங்க, இனிமே இங்கெல்லாம் கிடக்குது பாருங்க. இதெல்லாம் நீ வெட்டி அப்பப்போ கைக்கு சாப்பிட்டங்களா ஏப்பம் வருது. எல்லாம் கை கைக்கு வெட்டி எல்லாம் மார்க் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி என்ன ஒரு 6 மணிக்குள்ளே தைக்கிற வேலையை முடிச்சிருவோன்னு பார்க்குறேங்க. அதுக்கு மேலே எழுந்திரிச்சு கொஞ்சம் வெட்டிட்டு ஒரு 7-8 மணிக்காவது எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இன்றைக்கி எந்நேரம் ஆனாலும் வெட்டிட்டு நாளைக்கு வேறு இவங்க அப்பா சாமி கும்பிட்லான்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆயுத பூஜைக்கு கும்பிடலையல்லங்க. எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா இறந்துட்டாங்க. அப்புறம் இவங்க தான் போய் கோடியெல்லாம் போட்டிருக்குறாங்களா, அதனால் வந்து சாமி கும்பிடலைங்க. எங்கள் கொழுந்தனார் வீடெல்லாம் மறுபடியும் இப்போ இடையில கும்பிட்டாங்களாமாங்க. நம்மளும் கும்பிடலாம், சும்மா ஒன்றும் பண்ண வேண்டாம், சாப்பாடு மட்டும் செஞ்சு படை போட்டு கும்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு இருக்கிறேங்க. நீ நாளைக்கு அந்த வேலையும் பார்த்துக்கிட்டே பிசுறும் வெட்டி மூட்டையை கட்டணுங்க. என்ன நாளைக்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம்னா நோம்பிக்கு சுத்தம் பண்ணுற வேலை இருக்காது இல்லைங்க நம்மளுக்கு. அந்த அன்னைக்கு கோயிலுக்கு போனோம்னா வீடு மட்டும் வலிச்சுட்டுட்டு போய்க்கலாம். இல்லைன்னா வீடு வலிச்சு பெட்ஷீட் அலாசி எல்லாமே பண்ணணுங்க. பார்ப்போங்க. ஓகேங்க, நானும் போய் நீ தைக்கிறேங்க. எல்லோரும் நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று நான் அழுததுக்கு கூட நிறையா ஒரு 2-3 சிஸ்டர் வந்து அழுகாதீங்க, எல்லாம் சரியாயிரும், இந்த வாழ்க்கையே சந்தோஷமாக இருங்கன்னு. சந்தோஷமாக தாங்க இருக்கிறேன். அப்பப்போ திட்டும்போது எங்கள் அம்மா இருக்கும்போது நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன். எங்கள் அம்மாவும் உங்களை மாதிரி தான் சொல்லுவாங்கங்க. சொல்லும்போது நம்ம ஒரு பாரத்தை ஒரு அம்மாட்ட கொட்டிக்கிட்டோமே அப்படிங்கும்போது மனசு கொஞ்சம் லேசாகிக்கும். அந்த மாதிரி எனக்கு உங்கள்கிட்ட சொன்னோன்னே நீங்கள்லாம் எனக்கு எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஆறுதல் சொன்னோன்னே என் தங்கச்சிங்கெல்லாம் எனக்கு சந்தோஷமாயிட்டேன். என் பசங்க எனக்கு முக்கியங்க. எனக்கு இவங்க அப்பா என்னமோ திட்டிகிட்டு போகிறாங்க, செய்கிறாங்கல்ல, திட்டுனாலும் நம்மளுக்கு வேணுங்கிறத செய்கிறாங்க. திட்டுறது ஒன்று தாங்க இவங்க அப்பாட்ட குறை. அது இவங்க அப்பா மட்டும் இல்லைங்க, எங்கள் மாமனாரே அப்படி தாங்க. சும்மா எங்கள் அத்தையை பிடிச்சி தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி சமாளிச்சிருப்பாங்க? அவங்கெல்லாம் 3 குழந்தைகள வச்சு சமாளித்து இந்த இவ்வளோ தூரம் கொண்டாந்து அவங்களுக்கு உடம்பு முடியாதப்பவும் எல்லா பணிவிடையும் செஞ்சு பார்த்து நல்லபடியாக அனுப்பிச்சி விட்ருக்குறாங்கல்ல. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்பாவும் அப்பா மாதிரி தானே ஒரு பையன் இருப்பாங்க. பேசினா பேசிட்டு போகட்டுங்க. என் பசங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும், அவங்க குழந்தைகளையெல்லாம் பார்க்கணும், அதுதான் என்னோடய ஆசைங்க. அதுக்காக நீ என்னங்க நம்மளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நீ திட்டுறாங்கன்னு நீ உட்காந்து அழுகிற வயசா நம்ம மருமக எடுக்கிற வயசுக்கு பக்கம் வந்தாச்சு. இன்னொரு 4 வருஷம் போனால் பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணணும். 21 வயசாச்சு, இன்னும் 4 வருஷம் போனால் 25இல் கல்யாணம் பண்ணணும். நீ என்னத்தை போய்ங்க, நம்மளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. நீ போய் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற வயசு இல்லை நம்மளுக்கு. ஓகேங்க, பாய்.